வெளியில் எல்லோரும் உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு என்னென்ன ஸ்பெஷல் பார்க்கலாங்களா? எனக்கு நிறைய ஸ்பெஷல் இருக்குது. ஆனால் இங்கே கொஞ்சம் வெளியில் இருக்குது, எல்லாமே ஃப்ரிட்ஜில் இருக்குது. நேற்றோட ஸ்பெஷல் பாக்கியெல்லாம் இங்கே தான் இருக்குது. ஸோ அதை எல்லாமே நம்ம எடுத்து சூடு பண்ணணும். சாப்பிடும்போது தான் பண்ணுவாங்க, அதனால் அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு. ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அதனால் எல்லாருக்குமே காமனாக பிடிக்கும்னா கண்டிப்பாக உருளைக்கிழங்கு. ஸோ உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியாச்சு. முருங்கைக்காய் சாம்பார். ஆனால் இவங்க நிறைய காய் போடுவாங்க இல்லையா, ஏகப்பட்ட காய் இருக்கும் உள்ளுக்குள்ளே. இந்த முருங்கைக்காய் வந்துட்டு எங்கள் பக்கத்து வீட்டிலேருந்து கொடுத்துருந்தாங்க. எங்கள் ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மாமியார் பங்கு போட்டாங்க இல்லையா, அந்த முருங்கைக்காய் தான் இந்த முருங்கைக்காய். இதை தேங்காய் வந்து எங்கள் ஒரு ஒரு கிலோ அறுபது ரூபாவாம். ஸோ தேங்காய் வந்து ரேராக தான் யூஸ் பண்ணுறாங்க. பொன்னியரி இன்றைக்கி ஒரு சாப்பாடாக தான் வச்சுருக்காங்க. பிரியாணிலாம் இருக்குது, மீன் இருக்குது, எல்லாம் ஃப்ரிட்ஜில் இருக்குது. அதனால் கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் வச்சுருக்காங்க. பிரியாணி இருக்காதவங்களுக்கு ரைஸு.
எப்ப என்ன தனியாக பேசுகிற?
வாங்கண்ணா வாங்கண்ணா, ஃபேஸை காட்டுங்கண்ணா.
I like this. பாப்பா மீன் வத்தியா?
எஸ்
Where this mean fish? இந்த கறி மீன் வாங்கிட்டு வந்தாங்கன்னா சொல்லி சொன்னான். கறி மீன் வாங்கிட்டு வந்து மச்சான்.
கண்டிப்பாக. ம் அண்ணா வந்துட்டாங்க. லன்ச் என்னென்ன இருக்குன்னுட்டு ஒரு விசிட் அடிக்கிறதுக்கு.
ஐயோ குளிக்கவா?
அது தண்ணியண்ணா, சுடு தண்ணிண்ணா, அது சுக்கு தண்ணியாண்ணா, பப்படண்ணா, அது கஞ்சி தண்ணியாண்ணா.
என்னத்த மீன் எங்க? மீன் மீன் எங்க? இது நல்லா இருக்குப்பா, ஆனால் நிறைய காரம்ப்பா. ஏன்னு தெரியல. இந்த வீட்டில்
அது வீட்டில் நான் அரைச்ச மிளகாத்தூளண்ணா.
இந்த வீட்டில் அவ்வளோ காரம்லாம் எதுப்படாது. முட்டை குழம்பும் காரம்.
ம் ம் தேடுங்க தேடுங்க.
மீன் எங்க?
இப்போ தான் அண்ணா வந்துட்டு எல்லாத்தையும் ஒரு டெஸ்டிங் போட்டுட்டு போனாங்க, உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னுட்டு. சுக்கு வெல்லமா இல்லை சில்லுன்னு தண்ணியாண்ணா?
நார்மல் தண்ணி தான். நார்மல்
நார்மல் தண்ணினா அங்கே கார்னரில் இருக்காண்ணா. அது ஒரு டேஸ் ஆனால் வச்சுருப்பாங்க பாருங்க. ஒரு நாலஞ்சு நாளுக்கு அப்புறம் கழிச்சு இன்னைக்கு தான் பப்படமே வறுத்துருக்காங்க. பாத்திரம் கழுகி வச்சுருக்காங்க.
என்ன வீடு பாப்பா? ஐயோ கச்சி கிழியுது உள்ள.
வீட்டுக்குள்ளே தானே, வெளியில கூட இருந்துடலாம் போல இருக்கு, வீட்டில் இருக்க முடியலண்ணா.
பாப்பா வெளியில கிழியுது உள்ள, நீ வேற.
ம் பாப்பாக்கெல்லாம் ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுதுண்ணா, தொடச்சி விட்டுட்டு உக்காந்துட்டு இருக்கேண்ணா. Is it?
ஏன் சமா
வாவ். அண்ணா எப்பவுமே என்னை பாப்பா தான் சொல்லி கூப்பிடுவாங்க, அதை தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் பாப்பாவுக்கு வந்துட்டு வேர்த்து கொடுத்ததுன்னு சொன்னேன்னா, அதனால அண்ணா வந்துட்டு பாப்பாவுக்கு பாப்பாவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. எனிவேஸ் இதுதான், மீதி எல்லாம் ஃப்ரிட்ஜில் இருக்குது. பிரியாணி இருக்குது, ஃபிஷ் ஃப்ரை இருக்குது, மோர் மிளகா இருக்குது. ஸோ எல்லாம் இருக்குது.
சாப்பாடு மட்டும் இன்னைக்கு கொடுக்க வேண்டியது தான். இன்னைக்கு ஸ்பெஷல் அவ்வளோதான். தரவாட்டு வீட்டில் எப்படி இருக்குது சொல்லுங்கள். நல்ல சூடு.